Come on, shake hand. ஏனுங்க பல்லடம் திருப்பூர் மக்களே, நம்ம திருப்பூருக்கு ரோபோ வேர்ல்டு பொருட்காட்சி வந்திருக்கு தெரியுமா? இன்னைக்கு மேட்ச் நடக்குமா நடக்காதா? Hey robo, come on, tell me. Today India versus South Africa T twenty match. Okay, you can understand? இவர் வந்து எனக்கு ஃப்ரெண்டு சிங்கம். ஏய் வாடா, நீ சண்டைக்கு வாடா. டிராகன் ஜெயிச்சிட்ட சாதிச்சு. பால் கேம் கிட்ஸ் விளையாடுறதுக்கு செம்மையாக இருக்கும். உள்ளே வந்து பால் நிறையா இருக்குது. ஸோ அவங்க உள்ள விளையாடுறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ எக்ஸிபிஷனுக்கு நான் வந்திருந்தோம். ஸோ ஏகப்பட்ட ஸ்டால்ஸ் இருக்குது. ஸோ கேம்ஸ் இருக்குது. பெரியவங்க முதல் சிறியவங்க வரைக்கும் யார் வேணாலும் வந்து விளையாடலாம். என்ட்ரி டிக்கெட் எண்பது ரூபா தான். பாப்கார்ன் இருக்குது, அப்புறம் அப்பளம் இருக்குது, பேல்பூரி, அது இதுன்னு ஏகப்பட்டது இருக்குது சாப்பிட்றதுக்கும். அப்புறம் அந்த ரோபோ வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ரோபோ நிறையா இருக்குது. ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்க. அப்புறம் மாய கண்ணாடி, மாயஜாலம் இருக்குது, அண்ட் த்ரீ டி ஷோ இருக்குது, அண்டு அப்புறம் என்ன பேய் பேய் வீடு இருக்குது, அப்புறம் ராட்டினம், தூரி, இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. ஸோ என்ஜாய் பண்ணுங்க இந்த வீக்கெண்ட். லொக்கேஷன் நேர் காங்கேயம் ரோடு, சென்ட் ஜோசப் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குங்க.